Samantha செஞ்ச செயலை அவங்க ரசிகர்கள் பாராட்டிக்கிட்டு வராங்க. கவிஞர் vairamuthu சூரிய பெருமையா பேசியிருக்காரு. ரேப் பாடகர் பால் டப்பா நடிகரா அறிமுகமாக இருக்காரு. வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். நடிகை samantha செஞ்ச செயலை அவங்க ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. பதினஞ்சு வருஷமா சமந்தாவோட அசிஸ்டண்டா இருக்கிறவர் தான் ஆரியன். இப்ப சமந்தாவோட ப்ரொடக்ஷன் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில வந்த படம் தான் சுபன். இந்த சுபம் படத்துக்கு மேனேஜரா இருக்காராம் ஆரியன், அதாவது சமந்தாவோட அசிஸ்டண்டா இருந்தவர். சுபம் படம் மே ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இந்த நிலையில இந்த படம் மக்கள் கிட்ட அமோக வரவேற்பு பெற்று இருக்கு. அதனால இந்த படத்துக்கு சக்சஸ் மீட் வச்சிருக்காங்க. அப்போ ஆரியன் கண் கலங்கி இருக்காரு. அதை பார்த்த samantha உடனே ஸ்டேஜுக்கு வந்து அவரை சமாதானப்படுத்தியிருக்காங்க. samantha ஸ்டேஜுக்கு வந்த உடனே அவங்கள பார்த்து இன்னும் அழுதிருக்காரு. சமந்தாவோட அசிஸ்டண்டா இருந்தவரை மேனேஜர் போஸ்டிங் கொடுத்ததுக்கு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. தான் வளர்றது மட்டும் இல்லாம கூட இருக்கிறவங்க வளரணும்னு நினைக்கிற எண்ணம் இருக்குன்னு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆரியன் ஒரு இன்டர்வியூல எனக்கு பைக், போன்னு எல்லாமே samantha தான் வாங்கி கொடுத்தாங்க. இப்படி நிறைய உதவிகளை samantha எனக்கு பண்ணியிருக்காங்க. அவங்க எனக்கு அம்மா மாதிரின்னு பேசியிருக்காரு. இப்படி samantha செய்யற இந்த செயலை ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. சமந்தாவோட இந்த குணம் இப்படியே இருக்கணும்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க அவங்களோட ரசிகர்கள். மே பதினாறாம் தேதி வெளியான மாமன் படத்தை ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. இப்ப கவிஞர் vairamuthu சூரிய பாராட்டி இருக்காரு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, திரைப்படம் வெற்றி பெறணும்னு மண்சோறு சாப்பிட்ட ரசிகர்களை பயங்கரமா சாடி இருக்காரு soori. மண்ணிலிருந்து தானியம் வரும், தானியம் சோறாகும், ஆனா மண்ணே சோறாக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. சூரிய பலே பாண்டியான்னு பாராட்டி இருக்காரு கவிஞர் vairamuthu. அதே போல இந்த படத்தை பார்த்து கண் கலங்கி தான் எல்லாம் வெளியில வராங்களாம். இந்த நிலையில தான் திரையரங்குல அழுத குழந்தைக்கு ஆறுதல் சொல்லியிருக்காரு நடிகர் soori. அது மட்டும் இல்லாம இது அவருடைய எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. சிறந்த தாய்மாமன், இதன் வாயிலா என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்னு சொல்லியிருக்காரு நடிகர் soori. நடிகரா அறிமுகமாக இருக்காரு ரேப் பாடகர் பால் டப்பா. தமிழ் சினிமால வளர்ந்து வரும் ரேப் பாடகரா இருக்கிறவர் தான் பால் டப்பா. சமீபத்துல ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல அஜித் நடிச்ச குட் பேட் அக்லி படத்துல இவர் பாடியிருக்காரு. இந்த நிலையில விஜய் மில்டன் டைரக்ஷன்ல நடிகரா அறிமுகமாக இருக்காராம் பால் டப்பா. இதை கேட்டு அவரோட ரசிகர்கள் இந்த படத்தோட அப்டேட்காக ஆர்வத்தோட காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.